டேய் குத்துறான.
அண்ணா தாடடா ஒத்துக்கோ ஒத்துக்கோ தென்னாட்டு
டேய் டேய்
நண்பா, சக்தி சுட்டதடா, கை விட்டதடா, புத்தி
ஐயோ
புத்தி கெட்டதடா நெஞ்சு சுட்டதடா, புத்தி கெட்டதடா நெஞ்சு சுட்டதடா.
கெட்டதடா, புத்தி கெட்டதடா. ஐயா, போகும்போதே தடுத்தாள் என் மனைவி தாரை, மீறி வந்தேன் போரை.
டேய்
பேச விடாத, பேச விடாத.
இனிமேலும் நான் துணை கொள்வது யாரை?
இவா, நான் செத்து சுடுகாட்டு போனா சும்மா இருக்க மாட்டேன்.
என்ன பண்ண போற?
ராத்திரில பேயா வருவேன்,
பேயாவா பிசாசாவா?
பிசாசா வருவேன், உம்மால போட்டு அமுக்குவேன்.
எங்க அப்பா போய் எங்க அம்மா அப்புறம்
தனியா போக மாட்டேன். சுடுகாட்டு தோண வேணாம், நீயே வந்துரு.
ஐயோ, ஆ ஆண்டவா, ஈர மொழியில கடவுளே, எதை விதைக்கிறோமோ அதை தான் அறுவடை செய்ய முடியும்.
உண்மைதான் ஐயா.
ஐயா,
ஐயா,
எவன் கூட இருந்தாலும் அவன் கூட இருக்கிற புத்தி தான் இந்த பாவிக்கும் இருக்கும்.
ஐயோ
நல்லவனாக பிறந்தவர்கள் நல்லவர்களாகவே இறப்பார்கள் என்று சரித்திரம் பேசாது. இந்த மண்ணிலே நான் பிறந்து ஆட்ட முடியும், என்னால் இதுக்கப்புறம் ஆட்ட முடியாது.
ஐயோ, என்ன
ஐயோ எச்சே,
நீங்கள் தான் இதற்கு ஒரு வழி வகுக்க வேண்டும் ஐயா.
ஐயோ பொட்டு கூட நினைக்கலையே அப்பா.
ஐயா ஐயா, ஐயோ போகாதீங்க ஐயா, நீங்க போகாதீங்க ஐயா.
இப்ப என்ன வயலை எதிர்பார்க்கிறாங்க? ஐயோ,
என்ன செய்ய வேண்டும் ஐயா? நீதான் மார்க்கம் உரைக்க வேண்டும்.
காலகாத்தால குத்தனாலும் குத்தனான். என் சாணி கொடலையா குத்திருப்பான்.
ஐயோ ஒரே நாத்தடிக்குதா?
ஒரே நாட்டம் கர்மா.
ஐயோ, செப்டிக் டேங்க் வாசனை வருதா?
ஐயோ,
ஐயோ, அந்த வேவாத முருங்கை வர நின்று கிடக்குது. புயல் ஓய்ந்த பிறகு
அமைதி நிலவியே தீரும்.
இதற்கெல்லாம் காரணமாக இருந்த
அப்பதான் தீர முடியும்.
இந்நாட்டு அமைச்சர் கருணாகம் பிறந்து விட்டார்.
உண்மைதான்.
ஆனால் ஏழையாக இருந்தாலும் இந்த ஏழை கொடுத்த சாபம் உங்கள் வாழ்க்கையிலே பழித்து விட்டது.
ஆனால் ஐயோ ஆண்டவா,
அதற்கு என்ன செய்ய வேண்டும்?
என்ன செய்ய வேண்டும் ஐயா?
இந்த அழகான துரிஞ்சாபுரம் கிராமத்திலே அவதரித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகும் தெய்வமாக குலத்தை காக்கின்ற வேடியப்பனாக அவதாரம் செய்திருக்கிறார். அந்த எம்பெருமான் வேடியப்பானை
வணங்கினால்
வணங்கினால் ஏழை கொடுத்த சாபம்
அதுக்கப்புறம் பேட்டரி காலி ஆகி போச்சு.
சாப தீரும்.
தீரும்.
ஆண்டவரை வணங்க வேண்டும்.
அப்படியே ஆகட்டும் ஐயா, புறப்படுங்கள்.
சடனி கோய்தா, கோய்தா, ஓ.
தடைவே கூடி கழித்தவ தக்கரிக்க இடமாக இடையில் புலி தோலை அணிந்தவ,
இடையில் புலி போல அணிந்தவர்
இடையில் புலி தோலை அணிந்தவ, இமையவர் கழிபுற திரிபுரம் எரித்தவ இடைவாக
நானே வேடியப்பன் நானே.
வேடியப்பன்.
பிள்ளை
பிரம்மசீரத்தினை கிள்ளி எறிந்தவன்.
பிள்ளை கரிதனை அள்ளி புசித்தவ பிரம்மதீரத்திலே கிள்ளை கரித்தவ
பிள்ளை கரிதனை அள்ளி பூஜித்தவன். பிரம்மசீரத்தினை கிள்ளி எறிந்தவன்.
துள்ளு பரிகளை நெய்யை படைத்தவ,
கொள்ளும் பறைகளை நிறைய படைத்தவன்.
துள்ளு பரிகளை நெய்யை படைத்தவ, துணித்திடும் அடியவர் அருளை புரிந்தவ இடைவா.
நானே வேடியப்பனா.
ஓடு வச்சுவாய் நமக்கு, ஓடு வச்சுவாய் நமக்கு. ஓமெனும் மந்திரத்தின் உட்பொருளாகி ஓங்கார ஒளிகான சக்திக்கு சமேதனாகி சிவத்துள் சர்வமும் சித்தியாகி பூலோகம் புவலோகம் சுபலோகம் தபோலோகம் மகாலோகம் சத்தியலோகம் சொல்லக்கூடிய மேலே ஏழுலகம் அதலம் விதலம் தராதலம் ரசாதலம் மகாதலம் பாதாளம் சொல்லக்கூடிய கீழே ஏழு உலகம் 7 14 உலகத்தை படைத்து அண்டசம் ரூபசம் உட்பசம் சராசரம் சொல்லக்கூடிய 6 யோனி 7 84 லட்சம் ஜீவ கோடிகளை படைத்து ஜீவ கோடிகளுக்குள்ளே உள்ளும் புறமும் நிறைந்து பசி என்பது உயிர், பசி என்பது ஆணவம்.
வாழ வாழ தம்பி. ம் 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 ம். தோற்றம்.
ஆனால் நாமோ 33 கோடி தேவர்கள், 47 ரிஷிகள், முப்புடர், சித்தர், சொல்லக்கூடிய அனைத்து தேவர்களையும் கட்டி காக்கும் முக்கண் படைத்த அம்சராக ஈஸ்வருடைய அம்சமாக நாமோ வேடியப்பன் வேடியப்பன் வேடியப்பன்.
ஓ வாடி வாடி. ஓ மரகரா. ஓ மரகரா.
ஓம் அரகரா ஓம் லிங்கா ஓம் நமச்சிவாய பொருளே போற்றி போற்றி. ஆலகால விஷத்தையும் அள்ளி அமுதுண்டு அண்ணாமலை ஈசனே உண்ணாமலை நேசனே உவகாமி சிவகாமி நேசனே. அண்ணாமலை தானே அப்ப சடைமுடி தரித்தவனே போர்வால் கரத்தில் தாக்கி ஐயா போத்த ராஜனுடன் புறப்பட்டு எழுந்தருளே. அப்பா வத்தாத ஒலியை வடநாடு கண்டு, வத்தாத பொய் வடநாடு கண்டு மலை மீது நின்ற குமரா உற்றாரும் இல்லை உமையாரும். அப்பா இந்த மண்டலம் தண்ணிலே வேடியப்பா, இந்த மண்டலம் தண்ணிலே கண் கண்ட தெய்வம் நீ, மற்றும் ஒரு தெய்வம் உண்டோ? அப்ப மந்திர பேய்களும் அப்ப தந்திர சூனியமும் மற்றும் சத்ராதிபதிகளும் 18 18 நாள் பாரத போர் முடிக்க அப்ப போருக்கு மன்னனாக வில்லும் அம்புமாக விதித்த என் வேடியப்பா. எனப்பா சருணல்ல அப்பா சருணமப்பா சருணமப்பா அட சருணல்ல அப்பா சருணமப்பா. அரகரா அட சங்கரனா சங்கரனா என்றாவாரா. அட சருண நல்ல வெடியப்பா சருணமப்பா அப்பா சருணமப்பா. அட சங்கரனா சங்கரனா என்றாவாரா. அரகரகரா அப்பா இன்னும் பல சருணமப்பா ஈஸ்வரனே அப்பா என்ன செய்வா.